சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் சிறந்த முடிவு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கு அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் தான் முடிவு எடுத்திருக்காங்க ஏதோ யூகங்கள் அடிப்படையில் ஏதோ செய்திகள் சொல்லி முதலமைச்சர் வந்து அந்த அடிச்சது வந்து அது வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் தெரியும் உங்களுக்கு முக்கியமான வாக்குறுதிகளில் எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்கு அந்த ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள் என்ன சொல்ல போனால் இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் நேர ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் என மாற்றுத் என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி இதை பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகளில் பாரம்பரிய முக்கிய பாத சம்பளத்தை அங்க உள்ள லெக்சரர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த படத்துல தான் சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதி நிலையை மோசமாக இந்த ஆட்சியாக வைத்துக் மத்திய அரசுக்கு எதிராக மாறு கட்டுவது உண்மையாக வடிவேல் டைப் காமெடியாக தான் இருக்கு முதலமைச்சர் மாதிரிக்கு வந்தாரு என்ன பெரிய இம்பாக்ட் வந்துரு நினைக்கிறீங்க அங்க அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் இருந்த கதை தான் முக்கியமான கால்வாய்களை கூட சீரமைக்காம அது சாக்கடையாக மாறி நிற்கிது அதை சுற்றி துணியை போட்டு மறைக்கிற அளவுக்கு தான் அந்த ஆட்சி நடக்குதுங்கிறத ஒருபானை சொல்றதுக்கு ஒரு சோறு பதம் போல காப்பிட்டுச்சு நிறைய ஊடகங்களில் பார்த்தேன் சோசியல் மீடியாவில் பார்த்தேன் மதுரை டவுனில் எவ்வளோ பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்சு அம்மா வர்றப்ப எயிட்டி செவன் எயிட்டிலேருந்து நான் எயிட்டி செவன்லேருந்து அம்மா இங்கே வரப்போ வந்திருக்கேன் ஏர்போர்ட்லேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக இவங்க வீடு இருக்கிற ஏரியா அங்கே டவுனில் அப்ப சங்க இருந்த மேரியட்ல தங்கம் போறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையும் வெளியில இருந்து அழைக்க வந்ததாக செய்திகளை பார்த்தேன் லாரிகள் அதாவது மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள் அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள் அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பிரியா தான் ரோட்டுக்கு வந்திருப்பாங்க அந்த தான் நடக்குது ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணி அவர் ஆட்சியிலேயோ வெற்றியும் பெற்றிருக்காரு அது இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் உறுதியாக மாற்றம் நீங்க சொன்ன மாதிரி பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படி இருந்தது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனால எங்கள் கூட்டணி எண்பத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்கிக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் மக்கள் விரும்பாத இந்த திமுக ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல இருந்த வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி திருப்பி அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் அதுக்கப்புறம் அவர் காலத்துல வர முடியல ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிரான பொய் பிரச்சாரத்தான் பத்தொன்பது தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நாலு ஜெயிச்சிருக்காரு மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள் சிறுபான்மை மக்களும் வருகிறார்கள் இன்றைக்கு உறுதியாக தேர்தல் தான் இருபத்தி ஆறு தேர்தல் திமுக படுக்கோல்வியடை என்னதான் பண பலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக அதனாலதான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கம்பெனி எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் இங்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் பயத்த வழிபாடு இல்ல இல்ல நான் வந்து பர்மிஷன் கேட்கல ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில் முக்கியமான நிர்வாகிகள் திருமணம் நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒத்துக்கொண்டது அதனால இதில் என்ன தெரியாம தெரியாமல் அமைதியாக இருந்தேன் நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கல ஏன்னா அது முக்கியமான நிர்வாகிகள் என் கூட பதினேழுலேருந்து பயணிக்கிற நிர்வாகிகள் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லேயே டேட்டு கொடுத்தேன் முக்கியமான ரெண்டு நிர்வாகி வீட்டு திருமணம் இருக்கு நான் போய்

தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்வி அவரோட விளக்கம் டெய்லி கொடுத்துருக்காரு அவருக்கு எல்லா முக்கியத்துவம் கொடுக்கப்படுது நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் அந்த போன சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்ப சென்னைக்கு ஏப்ரல் பதினொன்று போயிருந்தேன் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாரு கன்ஃபார்ம் ஆனது நான் அப்பொழுது இப்போ மாநில தலைவர் இந்த அண்ணாமலை இருந்தால் என்ன பிரதர் மாதிரி ஹோம் மினிஸ்டர் வராங்களே நாங்கள்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குன்னா ஏன்னா நான் இதில் அவங்க ஹெல்ப் பண்ணிக்கலாம் இதுவரை அது மாதிரி அப்பாயின்மெண்ட்டில் எதுவும் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுத்து எது இருந்தால் நான் ஃபோன் போட்டு தரேன் சொன்னார் அதனால் அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான் அவங்க அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலான் இருந்திருக்கலாம் பட் யாரும் அப்பாயிண்ட்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படல அந்த இதுல வந்து அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வந்தார் இப்போ நாளைக்கு வர்றாங்க நாளைக்கு அவங்க பார்க்குறதுனா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூப்பிட்டு இது வரைக்கும் அனுப்பி வந்திருக்கும் இன்னொன்று நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள் அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண பண்ணுறதால் நான் அமைதியாக இருக்கும் சசிகலா அவங்களுக்கு அரசியல் பெயிண்ட் அவங்க எப்பயுமே ஒரு பின்புலத்தில் இருந்துதான் இயங்கிட்டு இருக்காங்க அவங்க போக அதிகமன்றத்தில் தானே சொல்லுவேன்

எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது இன்றைக்கு அதிமுகிற அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டும் வந்திருக்காங்க அது எங்களுக்கு மகிழ்ச்சி நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் ஒவ்வொரு அணியில் திறந்தால்தான் தீயசக்தி திமுகவை இழுத்தமுன்னு இருபத்தி ஒன்னுலயே நான் அதை சொல்லியிருக்கேன் இப்போ அதான் சொல்லிக்கொள்ள அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம் அந்த ஆட்சியை முடிவு கொண்டவர் நினைக்கிறாங்க எங்க கூட்டணிக்கு வருவதுதான் முறையாக இருக்கும் கூட்ட அதே கூட்டி இருக்கு மக்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து புறந்தப்பார்க்க அதே கூட்டணி தானே இருந்துச்சு அதுக்கு முன்னாடி பதினாலு பத்தொன்பதுல அந்த கூட்டணி இருந்தாங்க அவங்க தானே இருந்தாங்க பட் இருபத்தி ஆறு அவங்களுடைய சாயம் வெளுத்தி விட்டு அதனால உறுதியாக அந்த கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கூட்டணி உறுதியாக இன்னும் பல கட்சிகள் இன்னும் பலமான கூட்டணியாக பலம் பெறும் திமுக வந்து அந்த கட்சிகள் இருந்தாலும் மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்க போதும் அவர் தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார் அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது இந்த முறை மதவிக்கு வர்றாரு அடுத்த முறை வேற ஊர்களுக்கு தான் போலாங்க ஓவகோ ஃபைவ் ஜி பெஸ்ட் டிசைன் பெஸ்ட் ஏஐ திங்க் டெக்னோ திங்க் பூர்விகா மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை